Hi hello welcome to adengappa ஆஹா சமையல். இன்றைக்கி நம்ம vendakka poriyal தான் செய்ய போகிறோம். இந்த வெண்டைக்காய் வந்து பொரியல் செஞ்சாலே நமக்கு வந்து வழவழன்னு இருக்கும். கொஞ்சம் கூட வழவழப்பு இல்லாமல் நம்ம வந்து இன்றைக்கி நல்லா உதிரி உதிரியான நம்ம vendakka poriyal வந்து செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றதையும் நம்ம வந்து வீடியோவில் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி நம்ம அந்த vendakka poriyal வந்து செய்யலான்றதையும் நம்ம வீடியோவில் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து வெண்டைக்காயை வந்து நல்லா கழுவி எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வெண்டைக்காய் எப்படி கழுவலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ வந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தை ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காயை வந்து இதோட போட்டுக்கலாம். போட்டுட்டு தண்ணியை வந்து ஊற்றிக்கணும். இது வந்து ரொம்ப ஈஸி தாங்க. இந்த மாதிரி நம்ம இந்த மெத்தடில் வந்து செஞ்சோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேருக்கு வந்து vendakka poriyal செய்யும் போது அவங்களுக்கு வழவழப்பே பிடிக்காது. அதனாலே வந்து அவங்க பெரும்பாலும் வெ வெண்டைக்காய் வந்து சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே சூப்பராக உதிரி உதிரியாக நம்ம வந்து vendakka poriyal சாப்பிட்லாம். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துடணும். இது எதுக்காக அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதில் இருக்கிற சொனெல்லாம் நமக்கு போயிருச்சு அப்படின்னா நமக்கு வழவழப்பு கொஞ்சம் குறையும். அப்புறம் இன்னொரு ஸ்டெப் இருக்குது, அதையுமே நான் வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம நல்லா தேய்ச்சி தேய்ச்சி ஒவ்வொரு வெண்டைக்காயும் நம்ம கழுவி எடுத்துக்கணும். நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த தண்ணியில் வந்து நல்லா மேலே குட்டி குட்டியாக மிதங்கி வரும் பாருங்க. அந்த சொனையெல்லாம் எடுத்துட்டாலே நமக்கு வந்து பாதி வந்து குறைஞ்சிரும். இப்போ வந்து நம்ம ஒரு முறை வாஷ் பண்ணிச்சு. இப்போ செகண்ட் இட்டு நான் வந்து போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். நமக்கு இன்னும் கொஞ்சம் இருந்தால் கூட எக்ஸ்ட்ரா வந்துருங்க. இப்போ நல்லா அந்த வெண்டைக்காயை வந்து கழுவிட்டு செகண்ட் இட்டு கழுவிட்டு நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிடலாம். இதில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா வந்து வடித்து எடுத்துக்கணும் வெண்டைக்காயில். நீங்கள் வந்து சமைக்க போகிறீங்க அப்படின்னா முன்னாடியே வந்து இந்த மாதிரி வந்து கழுவி நல்லா ஆற விட்டுடுங்க. ஃபேனில் நமக்கு தண்ணி வந்து இருக்காது. அப்படி இல்லை உடனே செய்ய போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டவல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் போட்டு கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் இழுத்துரும். அப்படி உங்களுக்கு தண்ணி வந்து ரிலீஸ் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு வெண்டைக்காயை எடுத்து நல்லா ஃப்ரீயாக இருக்கிற டைமில் முன்னாடியே வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம தொடச்சி தொடச்சி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வழவழப்பு இல்லாத சூப்பராக வந்து பொரியல் வந்து செஞ்சிடலாங்க. இது கொஞ்சம் வேலை எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். நீங்கள் வந்து சமைக்க போகிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்து ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக எடுத்து சமைச்சிக்கலாம் நம்ம வந்து. இப்போது நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லாத்தையுமே ஃப்ரெஷ்ஷாக வந்து தொடச்சி எடுத்து வச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காய் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. இதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது, ரொம்ப சிறுசாக இருக்கக்கூடாது. மீடியமான சைஸில் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நம்ம நம்ம வதக்கினால் கூட நமக்கு ரொம்ப வந்து சுருங்கி போகாத அளவுக்கு இருக்கும். இப்போ வந்து ஒரு ஃபேனில் வந்து நல்லா அகலமான ஃபேனில் வந்து போட்டுக்கோங்க. இந்த வெண்டைக்காயை வந்து வதக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக் ஃபேனில் வந்து வதக்கினீங்க அப்படின்னா நமக்கு நல்லாவே வந்து சூப்பராக வதங்கி வரும். நீங்கள் வந்து அந்த அலுமினிய பாத்திரத்தெல்லாம் வதக்குனீங்க அப்படின்னா அந்த குழ குழப்பே அதில் ஒட்டிக்கிட்டு அதில் வந்து நமக்கு தீஞ்சு போகிறதுக்கு அதோடைய ஃப்ளேவர் வந்து இதில் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி இரும்பு கடாய், இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாய் இருந்துச்சுன்னா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கணும். ஆரம்பத்தில் எண்ணெயை வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த ஈரத்தன்மை போகாமல் நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா குழ குழ குழன்னு வந்து வர ஆரம்பிச்சிடும். என்ன தான் வதக்கினாலும் அது வந்து கரிஞ்சி போக மொழியே அது வந்து வதங்கி வராதுங்க. ஒரு ஸ்டேஜ் வந்த உடனே வதங்குறதுக்கு நமக்கு தெரிஞ்சிடும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் தான் நம்ம எண்ணெய் வந்து சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், நம்மளோட வெண்டைக்காயை வந்து ஓரளவுக்கு வதக்கி எடுத்தாச்சு. அதில் இருக்கிற பிசு பிசுப்புலாம் போயிருச்சு. நான் காட்டுற பாருங்கள். இப்போ நம்ம வதக்கிறதுக்கு, நம்ம பொரியல் செய்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் வந்து சேர்த்துக்கிறேன். இது ஏற்கனவே நான் வந்து அப்பளம் பொரிச்ச கடாயிலே தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பு சேர்க்கறதுனால சுவை நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்புமே நல்லா வந்து பொரிஞ்சு வரணும். நல்லா வந்து கலர் மாறிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து இதோட சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து நிறையவே சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னுமே நல்லா ருசியாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாயும் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ எல்லாமே வந்து வெங்காயம்லாம் நல்லா வந்து வதங்கி வரட்டுங்க. அந்த நமக்கு ஈரத்தன்மைலாம் போயிட்டு இந்த மாதிரி ஒரு கலர் வந்து கிடைக்கும், கோல்டன் கலர். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இது கூடவே இஞ்சி பூண்டு வந்து சேர்க்க போகிறோம். இது வந்து இஞ்சி பூண்டு வந்து சேர்த்து செய்கிறதுனால நல்லா சூப்பரான ஒரு ஃப்ளேவர் வந்து கிடைக்கும். நல்லா இருக்குங்க அந்த பொரியல் வந்து. கண்டிப்பாக வந்து இஞ்சி பூண்டு பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, இல்லை நார்மலாக இந்த மாதிரி கூட செஞ்சுக்கோங்க. நான் எப்போவுமே வந்து வெண்டைக்காய் பொரியல் செய்யும்போது இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துப்பேன். இப்போ நம்மளோட வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு இப்போ மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. மிளகாய் தூள் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துட்டேன், ஆனால் வீடியோ வந்து ஷூட் பண்ணலை. இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா மிளகாய் தூள் வந்து நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம வந்து இந்த வெங்காயத்தோட வதக்கி எடுத்துக்கலாங்க. நீங்கள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற போல் போட்டுக்கோங்க. நான் வந்து பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதுனால ஒரு க அரை டீஸ்பூன் வந்து போட்டிருக்கேன் மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதக்கி வச்சுங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கிற இந்த வெண்டைக்காயை வந்து இதோட இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வெண்டைக்காய் இந்த அளவுக்கு தான் வதங்கி வரணும். நம்ம வந்து ரொம்பவும் சுருங்கலாக வதங்கிட்டோம் அப்படின்னா அது சாப்பிட்றதுக்குமே அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அதாவது வெண்டைக்காய் சாப்பிட்ணும் அப்படின்னா ரொம்பவும் ட்ரையாக சாப்பிடக்கூடாது, ரொம்பவும் வந்து குழ குழன்னு சாப்பிடக்கூடாது. ஒரு மீடியமான ஒரு பக்குவத்தில் சாப்பிட்டா தான் நம்மளோட பிரெயினுக்கு வந்து ரொம்பவே போயிட்டு ஹெல்ப் பண்ணுங்க. அதனால் வெண்டைக்காயை வந்து கரெக்டாக வந்து வதக்கி எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா நிறையவே சத்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வதக்கி எடுத்தாச்சு. வெங்காயம் எல்லா பொருளையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கியாச்சு பாருங்கள். அடுத்து வந்து நம்ம பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் பத்தலை, அதனால் வந்து நான் குழம்பு மிளகாய்த்தூள் தான் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் தனி மிளகாய்த்தூள் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. கலருக்காக காஷ்மீர் மிளகாய்த்தூள் கூட வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம இந்த பச்சை வடை போகிற வரைக்கும் மிளகாய்த்தூளோட நம்ம எடுத்துக்கலாங்க.
இப்போ பாருங்கள், நம்மளோட vendakka poriyal வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டுக்காக நான் வந்து கொஞ்சமாக வந்து லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா இந்த வெண்டைக்காய் வந்து நல்லா ருசியாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா புளிப்பு டேஸ்ட்டோட நமக்கு சூப்பராக இருக்கும். நம்ம வந்து தக்காளி சேர்த்தோம் அப்படின்னா அது வந்து குழகுழன்னு ஆயிரும். அதனால் நான் வந்து லெமன் சேர்த்து செய்கிறேன். லெமன் வந்து நீங்கள் வதக்கும் போது கூட சரிங்க, நீங்கள் வந்து லெமன் சாறை வந்து பிழிஞ்சு விட்டு வதக்கினீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடமே ஒட்டாது. அதையுமே வந்து ட்ரை பண்ணலாம். நம்ம தயிர் கூட சேர்த்துட்டு வதக்கணும் அப்படின்னா அதுவுமே வந்து கொஞ்சம் கூட ஒட்டாது. இந்த ஸ்டேஜில் தயிர் கூட ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்து செஞ்சுக்கலாம். அந்த அதோட டேஸ்ட்டுமே ரொம்பவே சுவையாக இருக்கும். என்கிட்ட தயிர் இல்லை, இல்லை நான் கண்டிப்பாக போட்டிருப்பேன். இப்போ நம்மளோட பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி மதியம் லஞ்சுக்கு வந்து நீங்கள் சைட் டிஷ்ஷாக இந்த மாதிரி நீங்கள் வந்து பொரியல் வந்து எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பரான பொரியல் வந்து இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து vendakka poriyal உதிரி உதிரியாக சூப்பராக வந்து. உங்களுக்காக ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வெண்டைக்காய்லாம் வாங்கிட்டு வந்து வெளியில் வச்சாலும் சரி வதங்கி போயிடும். ஃப்ரிட்ஜில் ஃப்ரிட்ஜில் வச்சா கூட சரி பாருங்கள், அப்படி மறுத்து போன மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி ஆகக்கூடாது அப்படின்னா வெண்டைக்காய் எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்து நம்ம நீட்டாக இருக்கும் இல்லையா, அந்த காம்பை வந்து நல்லா கிள்ளிட்டு அதுக்கப்புறம் துணிப்பையில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு வாரத்துக்கு கூட நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு வெண்டைக்காய் வந்து எடுத்து பொரியல் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. அதோட டேஸ்ட்டுமே கொஞ்சம் கூட வந்து குறையாது. நீங்கள் இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்து அப்படின்னா வெளியில் கூட வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி துணிப்பையில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த vendakka poriyal வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.